Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில பிற்கால பல்லவர்களோட ரெண்டாம் பரமேஸ்வரன் வரைக்கும் மன்னர்களை பத்தி பார்த்தோம். அதன் தொடர்ச்சி மற்றும் பல்லவர்களோட வீழ்ச்சியை பத்தி இப்போ இந்த காணொளியில பார்க்கலாம் வாங்க. ரெண்டாம் பரமேஸ்வரவர்மனோட இறப்புக்கு அப்புறம் அவனுடைய மகன் சித்திரமாயனுக்கு முடிசூட்ட தமிழரசர் நிறைய பேர் ஆதரவளிச்சாங்க. ஆனா காஞ்சியில வாழ்ந்த மக்களும் அரசியல் அறிஞர்களும் அவனை ஏத்துக்கிடல. மூணாம் சிம்மவர்மனோட இள மகனான பீமவர்மனோட வம்சத்துல பிறந்த ரண்யவர்மனை பல்லவ நாட்டோட மன்னனாக இருக்கிறதுக்கு அமைச்சர்கள் கேட்டுக்கிட்டாங்க. ரண்யவர்மன் தன்னோட மகன்களான சிரிமல்லன், ரணமல்லன், சங்கிராம மல்லன் மற்றும் பல்லவ மல்லன் ஆகியோரை அரசனாகிறதுக்காக கேட்டான். சிரிமல்லன், ரணமல்லன், சங்கிராம மல்லன் பல்லவ அரியணையை ஏற்க மறுத்துட்டாங்க. 12 வயசான பல்லவ மல்லன் பல்லவ அரியணையை ஏத்துக்கிட்டான். ரெண்டாம் நந்திவர்மன் அப்படிங்கிற பட்ட பெயரோட கிபி 731ல மன்னனானான். ரெண்டாம் நந்திவர்மனோட காலத்துல தமிழ் கல்வெட்டுகள் அதிகமா கிடைக்குது. ரெண்டாம் நந்திவர்மன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சாளுக்கிய மன்னன் ரெண்டாம் விக்ரமாதித்தனின் துணையோட சித்திரமாயன் காஞ்சிக்கு மேல படையெடுத்து வந்தான். நந்திவர்மன் தொண்டை நாட்டை விட்டு வெளியேறி ராஷ்டிரகூட மன்னனான தந்தி துர்க்கனோட அடைக்கலத்தை தேடினான். நந்திவர்மன் காஞ்சியை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் சித்திரமாயன் பல்லவ நாட்டோட மன்னனானான். இவன் 20 வருஷம் ஆட்சியில இருந்தான். ராஷ்டிரகூட மன்னனான தந்தி துர்க்கன் தன்னோட மகளான ரேவாவை ரெண்டாம் நந்திவர்மனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தான். மேலும் காஞ்சிக்கு மேல படையெடுத்து சித்திரமாயனை ஜெயிச்சு ரெண்டாம் நந்திவர்மனை திரும்பவும் மன்னனாக்குனான். தந்தி துர்காவிடம் தோற்ற சித்திரமாயன் பாண்டியன் அரிகேசரி பராங்குசனின் உதவியோட திரும்பவும் படையெடுத்தான். அப்போ ரெண்டாம் நந்திவர்மன் கும்பகோணத்துல இருந்த நந்திபுர கோட்டையில தங்கி இருந்தான். சித்திரமாயன் மற்றும் அரிகேசரி தலைமையிலான படை நந்திபுர கோட்டையை முற்றுகையிட்டுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பல்லவ படைத்தலைவன் உதயச்சந்திரன் பெரும்படையோட கோட்டைக்கு வந்தான். சித்திரமாயனை கொன்னுட்டு பாண்டியனை விரட்டி அடிச்சான்.
பல்லவ மன்னர்களிலேயே அதிக காலம், அதாவது 65 வருஷம் ரெண்டாம் நந்திவர்மன் அரசாண்டான். நந்திவர்மனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் தந்திவர்மன் பல்லவ பேரரசின் மன்னனா ஆனான். ரெண்டாம் நந்திவர்மனை மாதிரியே தந்திவர்மனும் ராஷ்டிரகூடர்களோட நட்புல இருந்தான். இந்த நிலையில ராஷ்டிரகூட நாட்டுல துருவன் மற்றும் ரெண்டாம் கோவிந்தன் ரெண்டு பேருக்கு இடையே வாரிசுரிமை போட்டி ஏற்பட்டுச்சு. தந்திவர்மன் ரெண்டாம் கோவிந்தனை ஆதரிச்சான். ஆனா வாரிசுரிமை போட்டியில துருவன் தான் ஜெயிச்சான். கிபி 780ல அவன் ராஷ்டிரகூட மன்னனா ஆனான். துருவன் அரசனானதும் கோவிந்தனை ஆதரிச்ச மன்னர்களுக்கு மேல படையெடுத்தான். கங்க மன்னனை ஜெயிச்சுட்டு காஞ்சி மேலையும் அவன் போரிட்டான். போர்ல தந்திவர்மன் தோத்தான். துருவனுக்கு கப்பமா தன்னுடைய யானைப்படைய தந்திவர்மன் ஒப்படைச்சான். துருவனை தொடர்ந்து ராஷ்டிரகூட மன்னனான மூன்றாம் கோவிந்தனும் தந்திவர்மனை ஜெயிச்சான். சாளுக்கியர் தொல்லை முடிஞ்சதுக்கு அப்புறம் வரகுண பாண்டியன் தந்திவர்மன் மேல படையெடுத்து பல்லவர் கட்டுப்பாட்டுல இருந்த சோழ நாட்டை கைப்பற்றினான். மறுபுறம் பொத்தப்பி சோழன் சிறிகண்டன் தந்திவர்மன் மேல படையெடுத்து தொண்டை நாட்டை கைப்பற்றி தனக்கு சார்பான பல்லவ குலத்தவன் அபிமான சித்தி அப்படிங்கிறவனை அரசனாக்கிட்டு பொத்தப்பிக்கு போயிட்டான். தந்திவர்மனுக்கு அப்புறம் அவனோட மகனான மூன்றாம் நந்திவர்மன் பகைவரிடத்திலிருந்து பல்லவ நாட்டை மீட்டு மன்னனா முடிசூட்டிக்கிட்டான். இவனோட ஆட்சியில தான் பாண்டிய நாட்டுல வாரிசுரிமை பிரச்சனை ஏற்பட்டு மாயா பாண்டியன் அப்படிங்கிறவன் சிங்கள மன்னனோட உதவியோட சிறிமாறன் சிறிவல்லபனிடத்து இருந்து நாட்டை கைப்பற்றிக்கிட்டான். சிறிமாறனுடைய மகன் ரெண்டாம் வரகுணன் மூணாம் நந்திவர்மனிடம் உதவிய கேட்டான். நந்திவர்மன் தன்னுடைய மகன் நிருபதுங்கன் தலைமையில படை ஒண்ணு அனுப்பி வரகுணனுக்கு உதவுனான். மூணாம் நந்திவர்மனுக்கு அப்புறம் நிருபதுங்கவர்மன் ஆட்சிக்கு வந்தான். இந்த காலத்துல சோழ நாட்டை விசயபாலன் பல்லவர்களுக்கு கீழே ஆண்டு வந்தான். நிருபதுங்கனோட அண்ணன் கம்பவர்மனின் மகனான அபராசிதவர்மன் பல்லவ அரியணையை கைப்பற்ற கங்க மன்னனான பிருதிவிபதி மற்றும் ஆதித்த சோழனோட இணைஞ்சிக்கிட்டு நிருபதுங்க மேல போர் தொடுத்தான். நிருபதுங்கனுக்கு ஆதரவா வரகுண பாண்டியன் போரிட்டான். தமிழக வரலாற்றுல அதிக முக்கியத்துவம் பெற்ற இந்த போர் திருப்புறம்பியம் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. ஆதித்த சோழனோட ஆதிக்கத்தால அபராஜிதவர்மன் ஜெயிச்சான்.
நிருபதுங்க கொல்லப்பட்டான். அபராஜிதவர்மன் பல்லவ நாட்டோட மன்னனானான். சோழ நாடு ஆதித்தன் வசம் போயிட்டு. 18 வருஷம் அபராஜிதவர்மன் பல்லவ நாட்டை ஆண்டான். கிபி 913ல அபராஜிதவர்மன் ஆதித்தனால கொல்லப்பட்டான். அபராஜிதவர்மனோட பல்லவ அரசு முடிவுக்கு வந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பல்லவ வம்சத்தினர் சோழர்களின் ஆட்சிக்கு கீழே அமைச்சர்களாகவும் அதிகாரிகளாகவும் பணியாற்றினாங்க. இதுபோல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க நம்ம Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.